சூரிய பகவான் கன்னி ராசியில் புரட்டாசி மாதம் பிரவேசிப்பதையே ஜேஜ சங்கராந்தி என கூறப்படுகிறது. அன்று நெல் அல்லது அரிசி போன்றவற்றின் மீது கலசம் வைத்து அதில் சூரிய பகவானை எழுந்தருளை செய்து மோதகம் நைவேத்தியம் செய்து பூஜை செய்தால் காரிய தடைகள் நீங்கி சகல சுகங்கள் கிடைக்கும். சூரிய பகவான் துலா ராசியில் ஐப்பசி மாதம் பிரவேசிப்பதையே ஆயுள் சங்கராந்தி என கூறப்படுகிறது. அன்று கும்பத்தில் பசுவின் பாலோடு வெண்ணெய் சேர்த்து நிரப்பி சூரியனை பூஜை செய்து வழிபட்டு வேதியருக்கு அக்கும்பத்தை தானம் அளித்தால் ஆயுள் பலம் கூடும். சூரிய பகவான் விருச்சிக ராசியில் கார்த்திகை மாதம் பிரவேசிப்பதையே சௌபாக்கிய சங்கராந்தி என கூறப்படுகிறது. சூரிய பகவானுக்கு அர்ச்சனை செய்து சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி மங்கள பொருட்கள் அல்லது ஆடைகள் தானம் செய்தால் தடைகள் விலகி எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.